அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, முதல் கேள்வி, விருப்பு வெறுப்பு இல்லாமல் என்ன வேணாம் பண்றான்னு சொல்றாங்களே, அது எப்படி நான் புரிஞ்சுக்கிறது? இப்ப விருப்பு வெறுப்பு இல்லாமல் லஞ்சம் தரலாமா? விருப்பு வெறுப்பு இல்லாமல் நான் வந்து ஒரு தவறு மாதிரி எனக்கு தெரியுது, அதை நான் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வருது. ஸோ இதை எப்படி நீங்க நான் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதான் இங்க மேட்ரு. நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, கேட்கும்போது அண்ணன் என்ன சொல்லிட்டான், விருப்பு வெறுப்பு இல்லாமல் நீ உலகத்தில் உள்ளோர் அனைவரையும் கொன்று குவித்தாலும்
நான் கேக்கலண்ணா.
கேட்கலையா?
இல்ல கேக்குதுண்ணா, நல்லா கேக்குதுண்ணா.
எங்களுக்கெல்லாம் கேக்குது.
கேக்குதுண்ணா எங்களுக்கு.
நல்லாக கேக்குது.
ஓகே
எங்க எல்லாருக்கும் கேக்குது.
ஓகே. கண்ணன் என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, விருப்பு வெறுப்பு இல்லாமல் இவ்வுலகத்தில் உள்ளோர் அனைவரையும் கொன்று குவித்தாலும் நீ பாவத்தை அடைய மாட்டாய் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப விருப்பு வெறுப்பு இல்லாம என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ பிரச்சனை விருப்பு வெறுப்பு தானே ஒழிய நான் எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுங்கிறது மேட்ரே கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு சாராம்சம் தான் இங்க சொல்லப்பட்டது. அது எப்படி விருப்பு வெறுப்பு இல்லாமல் அப்படின்னா என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயம். விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருந்தால் என்ன என்பது புரியவில்லைன்னா அது ஞான நிலை. விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருப்பது என்பது ஞான நிலை. அது உங்களுக்கு புரியல அப்படின்னா இரண்டாவதா ஒண்ணு சொல்லப்பட்டது, விருப்பு வெறுப்பு அற்ற நிலைக்கு செல்வதற்காக போராடும் சாதகன் என்ன செய்ய வேண்டும்னு பார்த்தா ஈஸியா புரிஞ்சிடும். விருப்பு வெறுப்பு இல்லாத நிலையிலிருந்து யோசிக்கணும், இல்லாத நிலையை என்கிட்ட இல்லை, நான் இங்கிருந்து யோசிக்கிறதுன்னு கேட்கலாம். அப்போ ஒரு சாதகன் எனக்கு விருப்பு வெறுப்பு இல்லாம நான் வந்து அந்த நிலைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன், விருப்பு இல்லாத நிலைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சாதகன் ஈஸியா முடிவு பண்ணலாம். எப்படி முடிவு பண்ணலாம்? இப்போ ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, சிலிண்டருக்கு 50 ரூபா கொடுக்குறாங்க, எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க, அது நியாயமா தர்மமா அப்படின்னா, இங்கே சாதகன் விருப்பு வெறுப்பு இல்லாமல் கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாது. இது நாலேஜ். விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருந்தால் தானே எனக்கு சரியா தெரியும். அப்ப அது இல்லை, அப்ப நான் விருப்பு வெறுப்பு இல்லாத நிலைக்கு நான் செல்லுகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, அப்போ ஒரு சாதகன் இருக்கிறான். ஒரு சாதகன் வந்து பயங்கர கஞ்சன், பணத்தாசை பிடித்தவன். அவன் இயற்கையிலே பணம் மேல அதிக விருப்பு இருக்கு, கஞ்சத்தனம் இருக்கு, உதவி செய்யும் மனப்பான்மை இல்லை அப்படின்னா, அப்ப அந்த சாதகன் அதை விட்டு வெளியே வர வேண்டும். தன்னை மட்டும் பார்த்தா போதும், அடுத்தவனை பார்க்க வேண்டாம். தான் இப்போது 50 ரூபா கொடுத்தா என்னுடைய விருப்பு, என்னுடைய அகங்காரம், என்னுடைய ஆசை, என்னுடைய கஞ்சத்தனம் அடிபடும், ஆதலால் நான் கொடுக்கிறேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஏன்னா நான் விருப்ப வெறுப்பு இல்லாத நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் பணத்தின் மீது இருக்கும் விருப்பை எடுக்க வேண்டும் என்பதற்காக நான் தரேன்.
அதே இன்னொருத்தர் இருக்கான். இப்ப இதே சிலிண்டர்காரன்ட்ட ஒருத்தன் 50 ரூபா தாரான் அப்படின்னா அது சரின்னு சொல்ல முடியாது. புகழுக்காக தருவது, இல்லைன்னா திட்டிடுவான்ட்டு இயலாமையில் தருவது, கொடுத்தானா அவன் நம்மளை வந்து நல்லா வச்சுக்கிருவான் அப்படிங்கிறதுக்காக தர்றது, அறியாமையில் தருவது, இது எல்லாமே தப்புதான். இன்னொருத்தன் கஞ்சத்தனத்தால் தராமல் இருப்பது, உதவும் மனப்பான்மை இன்மையினால் தராமல் இருப்பது, ஏதோ உலகத்திலேயே அவர் தான் செட்டா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றாரு அப்படிங்கிறதுக்காக அந்த ஈகோ சாட்டிஸ்பேக்ஷனுக்காக தராமல் இருப்பது, ரெண்டுமே தப்பு தான். அப்போ தருவதும் தவறு, தராமல் இருப்பதும் தவறு, விருப்பு வெறுப்புல. அப்ப விருப்பு வெறுப்பு இல்லாமல் தருவதும் தராததும் தவறல்ல அப்படிங்கிறது வருது. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? அப்ப விருப்பு வெறுப்பு இல்லாதவனா சுயநலம் இல்லாமல், பணத்தாசை இல்லாமல், அகங்காரம் இல்லாமல், சேவை மனப்பான்மையுடன் அப்படின்னு வருது. அது புரியலையா? இப்ப நான் எதை பண்ணுனா நான் ஞானி ஆக முடியும், அவ்வளவுதான். இப்ப நான் வந்து பணத்தாசை எனக்கு ரொம்ப இருக்குன்னா அவன் தர வேண்டாம். பணத்தாசை ரொம்ப இருக்கு அப்படின்னா கொடுக்கணும். அப்பதான் அவன்கிட்ட இருக்கிற அந்த பணத்தாசை போகும். அப்ப தன்னை மேம்படுத்தி கொள்வதற்காக, அவன் அந்த உயரிய நிலையை அடைவதற்காக, அவனிடம் இருக்கும் பணத்தாசை எடுப்பதற்காக, அவனிடம் இருக்கும் அந்த சுயநலத்தை களைவதற்காக அந்த பணத்தை தர்றார். அதே இன்னொருத்தர் இருக்கிறான், தரல, ஏன்னா அவன் கொஞ்சம் ஊதாரியாக இருக்கலாம். தந்தால் தான் பெருமை, தரவில்லை என்றால் இவன் என்னை சிறுமையாக நினைப்பான். அந்த சிறுமை பெருமையா நினைக்கிறதா என் லாக்கு. சிறுமையா நினைச்சா நான் பதறிடுவேன். சிறுமையா நினைத்தாலும் நான் நிதானமாக இருக்க வேண்டும், அதையும் பொறுத்து கொள்ள வேண்டும், அதையும் சகித்து கொள்ள வேண்டும், அந்த சிறுமையும் நான் ருசிக்க வேண்டும் என்கின்றதனால் நான் தரல அப்படின்னு போயிட்டோம்னா ஒன்ஸ் அகெயின் அவன் வந்து அந்த விருப்ப வெறுப்பற்ற நிலைக்கு முன்னேறுவதற்காக அவன் தரல. அவன் கொடுத்தவனும் முன்னேறுவதற்காக கொடுத்தான், கொடுக்காதவனும் முன்னேறுவதற்காக. எதுல? விருப்ப வெறுப்பு அற்ற நிலைக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சோம்னா இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அப்ப அவனுடைய விருப்ப வெறுப்பு பொறுத்தை தான் முடிவு பண்ணணும். சில பேர் வந்து பயத்துல கோலத்தனத்துல இருக்காங்கன்னா தைரியத்துக்காக என்னதான் நடக்குதுன்னு பாத்துருவோமே, அப்ப தைரியத்துக்காக நம்ம வந்து கொடுக்காமல் இருப்போம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மேம்பாட்டை கருதி கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். அப்ப நீங்க என்ன பண்ணாலும் இது எதற்காக பண்ணுகிறீர்கள்? அப்போ அதுதான் சொன்னார்ல சாத்விக், கடைசியில 18வது அத்தியாயத்துல என்ன சொன்னாரு? சாத்விக்னு சொன்னாரு. சோ அது சாத்விக்கை நோக்கி போகிறதா? அப்ப சாத்விக் எதுன்னு கன்ஃபியூஸ் ஆகுது. ஏன்னா ஒவ்வொருத்தனுக்கும் அது மாறுபடும். ஆசை, பணத்தாசை பிடித்தவனுக்கு கொடுப்பது சாத்விக்கு, கஞ்சக்காரனை பணத்தாசை கஞ்சக்கரக்காரனுக்கு கொடுப்பது, ஊதாரி கொடுக்காமல் இருப்பது சாத்விக். அப்போ அதை புரிஞ்சுக்கணும். அப்ப எதை செய்தால் நான் வந்து இந்த ஞானத்தை அடைய வேண்டும், அடைவேன். அப்ப எப்போது? அப்ப என் இயலாமையில நான் கொடுக்காம இருந்தா அப்ப கொடுக்கணும். நான் ஊதாரித்தனத்துல கொடுக்குறேன் அப்படின்னா கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும். எல்லா விஷயத்துலயும் அதுதான். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரிதான். அதான் அந்த பைப்பு போகுது, உடையுது, அது அவங்க உடைச்சதுக்கு அவங்க பைப்பை நான் ஏன் சரி பண்ணணும் அவங்க பிரச்சனைக்கு அப்படின்னா, இப்போ நான் வந்து பண்ணி தாரேன் எந்த மனோபாவனையில. ஸோ எனக்கு பணத்தை வந்து செலவு, நான் வந்து இயற்கையிலேயே வந்து கொஞ்சம் சிக்கனவாசி, சரி பணத்தை செலவு பண்ணுவோம். அது என்ன மனோபாவனையில? சேவை மனப்பான்மையில. சரி ஓகே அவருக்கு நம்ம கொடுத்தா என்ன அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல கொடுக்கும் மனப்பான்மை, சேவை மனப்பான்மை, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, பழியை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையை வளர்த்து கொள்வதால் நான் முன்னேறி செல்கிறேன், என் ஞானதேவரிடம் பக்கத்துல செல்றேன், என் குருவுக்கு கிட்ட போறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல நம்ம வந்து கொடுக்கலாம். கொடுக்கல, இல்ல பயந்துட்டேன், அவன் பண்ணலைன்னா ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு, அந்த பயத்தினால நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா அது தப்பு. அப்ப அந்த பயத்தை போக்கணும்னா கொஞ்ச நேரம் போராடு, அவன்கிட்ட சண்டை போடு, என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம். அப்ப அந்த பயம் போயிடும். அப்ப நான் கொடுக்காமல் இருப்பதற்கு காரணம் என்னுடைய பயத்தை எதிர்ப்பதற்கும் என்னுடைய இயலாமையை எதிர்ப்பதற்கும் என்னுடைய அந்த லுக்கிங் குட், என்னை தப்பா நினைச்சிருவானே அப்படிங்கிற அந்த தன்மையை எடுப்பதற்கும் நான் கொடுக்காமல் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அப்ப கொடுப்பதா வேண்டாமாங்கிறது நீங்கள் எந்த அளவுக்கு கண்ணனிடம் போய் சேரப்போகிறீர்கள் என்பதை பொறுத்து, எதை செய்தால் நீங்கள் முன்னேறுவீர்கள், எதை செய்தால் உங்களுக்கு நிரந்தர ஆனந்தம் இருக்கும், எதை செய்தால் உங்களுக்குள் இருக்கும் அகங்காரமும் விருப்பும் வெறுப்பும் உடையுமோ அதை வந்து பேஸ் பண்ணி நீங்க இதை செய்யலாம், செய்யக்கூடாது என்பதை முடிவு செய்து கொள்ளலாம் என்பது என்னுடைய அந்த முதல் கேள்விக்கு ஆன்சர்.